ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது Arusuvaiyum Aanmegamum சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நான் இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான வடை தாங்க செய்ய போகிறேன், பச்சை பயிரை வச்சு. இந்த வடை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பச்சை பயிரை நான் வந்து நைட்டே ஊற வச்சுட்டேன். இது வந்து ஒரு அரை கிலோ பச்சை பயிறு இருக்கும். இது நல்லா நைட்டு வந்து நல்லா ரெண்டு மூணு முறை வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஊற வச்சுட்டு காலையில் பார்த்தோம்னா இந்த மாதிரி லைட்டாக முளைச்சிருக்கும். கரெக்டாக வந்து ஊறி இருக்கும். இது நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிடலாம். பாருங்கள், தண்ணி வடிச்சிட்டு பார்த்தோம்னா நல்லா முளைச்சிருக்கு. இது வந்து ரொம்பவும் ஊறக்கூடாது, புளிச்சிரும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம்னா தண்ணி நிறைய இருக்கும், நம்ம வடை செய்ய முடியாது. அதனால் இந்த பதத்தில் இப்போ நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த பச்சை பயிறு இந்த மாதிரி உடஞ்சி வரணும். ரொம்பவும் குழையக்கூடாது, அதே சமயம் வந்து ஊறாமையும் இருக்கக்கூடாது. ஊறாமல் இருந்துச்சுன்னா வடை வந்து துவர்ப்பாக இருக்கும், தொண்டை அடைக்கிற அளவுக்கு துவர்ப்பு இருக்கும். அதனால் வந்து இந்த அளவுக்கு ஊறணும். ஊறினதை நல்லா தண்ணியெல்லாம் சுத்தமாக வடிச்சிருங்க. தண்ணி வந்து ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாது. இதை நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். வழக்கம் போல் வடைக்கு போடுற மாதிரி தான் இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம். நம்ம நான் வந்து இஞ்சி ஒரு பத்து பீஸ் இருக்கும். இஞ்சி நிறைய போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. பூண்டு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு அளவுக்கு போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்துக்கலாம். கல்லுப்பாக இருந்தால் நம்ம அரைக்கும் போதே போட்டுக்கலாம். சால்ட்டாக இருந்தால் நம்ம அரைச்ச பின்னாடி கூட நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துப்போம். கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம், ரொம்ப நைஸாக அரைய தேவையில்லை. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஒன்றும் பாதியமான்னு சொல்லுவாங்க, அந்த அளவுக்கு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி கொஞ்சம் கூட ஒரு ட்ராப் கூட இருக்கக்கூடாது, அந்த அளவுக்கு வடிச்சிட்டு அரைங்க. பாருங்கள், அதுக்கே கொழ கொழான்னு இருக்குது. இப்போ இதில் நம்ம சோம்பு போட்டுக்கலாம், ரெண்டு ஸ்பூனு. காஞ்ச மிளகாய் போடுறேன் நான். பச்சை மிளகாய் விட காஞ்ச மிளகாய் ரொம்பவே நல்லாயிருக்கும், அதனால் நான் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு பத்து பன்னெண்டு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நான் வந்து ஒரு ஒன்றரை வெங்காயம் இருக்கும். ஏன்னா வந்து பெரிய வெங்காயன்றதுனால நான் ஒன்றரை வெங்காயம் நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கொத்தமல்லி தழையும் நம்ம தேவையான அளவுக்கு பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். கொத்தமல்லி ஃப்ளேவர் நல்லா பிடிக்குதுன்னா நீங்கள் ஜாஸ்தியாக கூட போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
இதில் தண்ணியே சேர்க்கல பாருங்கள், இது கரெக்டாக இருக்கும். இது நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ்வில் கடாய் வச்சு எண்ணெயை ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வழக்கம் போல் உருண்டை உருட்டி வடைகளை நம்ம தேவைக்கேற்ற சைஸில் போட்டுக்கலாம். ரொம்பவும் தட்டையாக தட்டிடாதீங்க, ரொம்பவும் அதிகமாக மாவு வந்து வச்சு புசுன்னு தட்டிடாதீங்க. நல்லா மீடியமான சைஸில் தட்டிக்கோங்க. எண்ணெய் வந்து ஹை ஃப்ளேமில் இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம வடை போடும்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம இதை போட்டு எடுத்துக்கலாம். லோ ஃப்ளேமில் கூட வச்சுக்கோங்க போடும்போது. அதுக்கப்புறம் கொஞ்சம் லைட்டாக வந்து ப்ரௌனாக மாறும்போது நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து மேலே இந்த வடை சீக்கிரமாகவே வந்து கலர் மாறிடும், ப்ரௌனாக, உள்ளே வந்து மாவாகவே இருக்கும். அதனால் வந்து நீங்கள் லோ ஃப்ளேமில் வச்சு வடைகளை தட்டி போட்டுட்டு ரெண்டு பக்கமும் லைட்டாக திருப்பி விடும்போது இந்த கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கும் லைட்டாக. இதுக்கப்புறம் நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம், நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா கலர் வந்திருக்கு ரெண்டு பக்கமும். இந்த மாதிரி வந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா தீஞ்ச கலரில் வந்ததுன்னா உள்ளே வெந்திருக்காது, மேலே மட்டும் வெந்த மாதிரி தெரியும். பாருங்கள், சூப்பராக வெந்திருக்கு. எனக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்திங்கன்னா சூப்பராகவே இருக்கும். இப்போ இந்த வடைகள்லாம் நல்லா ரெடி ஆகிடுச்சு. எடுத்து நம்ம ஒரு பிளேட்டில் சர்வ் பண்ணிக்கலாம். இந்த வடை மற்ற வடைகளை மாதிரி இல்லை, எதுவுமே தொட்டுக்காமல் நம்ம சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். இந்த வடையை டேஸ்ட் பண்ணி பார்க்குறவங்க கண்டிப்பாக திரும்ப திரும்ப கேட்பாங்க. அது குழந்தைங்களா இருக்கட்டும், பெரியவங்களாக இருக்கட்டும். பச்சைப்பயிறு வடை ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இதை வந்து குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்கக்கிட்ட வந்து சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நான் உங்களை அடுத்த ஒரு சூப்பரான ரெசிபியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.